வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்துட்டு இருப்பது Sri Sakthi water treatment solution. இது எங்கே வந்திருக்கோம்னா, அங்கே வா வாகக்குளங்கிற தூத்துக்குடி மாவட்டம் வாகக்குளங்க பக்கத்தில் வந்து ஒரு கஸ்டமருக்கு வந்து தண்ணி வந்து ரொம்பவே உப்பு தண்ணியாக இருந்தது. கிட்டத்தட்ட ஏழாயிரம் டிடிஎஸ் இருந்தது. அப்போ அவங்களுக்கு வந்து தேக்கு மரக்கன்று வச்சுருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த இடத்துல வந்து வள வளர்ச்சிங்கிறதே ரொம்ப அரிதாக இருக்கிற மாதிரி இருந்தது. அப்போ இது வந்து செடி குயிக்காக வளராது, இந்த தண்ணியை நல்ல தண்ணியாக மாற்றினா நம்ம வந்து நல்லா ஈல்டு நல்லா கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சொல்யூஷன் கேட்டிருந்தாங்க. அப்போ அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். உடனே அவங்களும் சரின்னு இருந்தாங்க. இது என்ன பர்பஸ்னால், ஒரு இஎம்ஐ பவர்ஸ், அதாவது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் மூலமாக தண்ணியில், அதாவது உப்பு தண்ணியில் வந்து கால்சியம், மெக்னீசியம் அந்த மாதிரி உப்புக்கு உப்புகள் வந்து அந்த ஹெச்டிஓட கலந்துருக்கும். இதை வந்து என்ன பண்ணுது, அந்த த- இதை வந்து உடைக்குது, உப்பையும் நல்ல தண்ணியாக பிரிக்குது. ஸோ இதனால் என்ன பண்ணுகிறது, நம்மளுக்கு உப்பு வந்து தண்ணி வந்து கரையக்கூடிய தன்மைக்கு மாறிடுது. இது வரைக்கும் மந்த நிலைமையில இருக்கிற தண்ணி இப்போ உப்பை கரைக்கிற அளவுக்கு அதை வந்து ரெடி பண்ணி விட்டுரும். ஸோ இதனால் என்ன பண்ணிடுது, நிறைய இன்னைக்கு ட்ரிபியூஷன் ஃபுல்லாகவே உப்பு பொறிஞ்சு போய் இருக்கும். கிட்டத்தட்ட அவங்க ஒரு வருஷம் நல்லா யூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து அதோட பாதிப்பு வந்து அந்த நாசிலே ஃபுல்லாக அடைச்சிரும். அப்போ சொட்டு நீர் யூஸ் பண்ண முடியாது. அப்போ ரிசல்ட்டும் நமக்கு வந்து தேங்காய்லாம் காய்க்காது, தண்ணி பாஞ்சிட்டே தான் இருக்கும், அதோட காய்ப்பு திறனே இருக்காது. ஸோ அவங்க என்ன தண்ணி பாய்ச்சாலும் என்ன உரம் போட்டாலும் அ- அதுக்கு வந்து எடுபடாது. ஸோ இந்த மாதிரி தண்ணியை, அந்த இது உப்பு தண்ணியாக இருக்கிறத கொஞ்சம் நம்ம வந்து ஒரு சாஃப்ட் வாட்டரை மாற்றி விவசாயம் பண்ணோம்னா தண்ணி வந்து அந்த ஈல்டு நிறைய நிறைய கிடைக்கும். ஸோ இதில் வந்து ரொம்ப மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிற எதுவுமே கிடையாது. ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். நீங்கள் இந்த கண்டிஷனை மாட்டிட்டேன்னா உங்கள் தோட்ட அந்த தோட்டத்தில் உள்ள உப்பு தண்ணி எல்லாமே நல்ல தண்ணியாக மாறி நம்ம அதை தென்னை மர காய்ப்பு, முருங்கை மரம், இந்த மாதிரி நிறைய இது வந்து இன்னைக்கு எல்லாருமே உப்பு தண்ணியை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தும் போது உங்களுக்கு வந்து இன்னும் நல்லா ஈல்டு கிடைக்கும், நல்லா காய்ப்பு திறனும் கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு வந்து மகாராஷ்டிரா அந்த ஏரியாவெல்லாம் ஃபுல்லாகவே அங்கே விவசாயம் எதை நம்பி நடந்தா அந்த மாதிரி வாட்டர் கண்டிஷன் போட்டு தான் அவங்க இன்றைக்கும் சக்ஸஸாக செயல்பட்டுட்டு இருக்காங்க. இனி நம்ம சைடும் இன்னைக்கு ஃபுல்லாகவே போர்வெல் வாட்டர் தான் எல்லாருமே யூஸ் பண்ணுறதுனால, விவசாயத்தை பயன்படுத்துறதுனால தண்ணி எல்லாமே உப்பு தண்ணியாக மாறிட்டு. ஸோ இதை மாற்றுறதுக்கு வந்து ஒன்று வந்து நம்ம குளத்து நீர்ப்பாசனமாக உயர்த்தி வைக்கணும். இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம தண்ணியை மாற்றி விவசாயம் பண்ணாதான் விவசாயத்தில் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில தான் இன்னைக்கு வந்து வாட்டர் சொல்யூஷன் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ அதை பயன்படுத்துறதுக்காக தான் நம்ம அந்த வாட்டர் கண்டிஷனை பயன்படுத்தி உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். உண்மையிலே நம்ம நிறைய இடத்துல இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம், இன்றைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குது. உங்களுக்கும் இந்த மாதிரி தோ- தோட்டத்தில் இப்படி தண்ணி உப்பாக இருக்குது, என்னால் எதுவுமே விவசாயம் பண்ண முடியல, காய்ப்பு திறனே இல்லை அப்படின்னா கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணி தரோம்.
இது வந்து அட்லீஸ்ட் உங்கள் இந்த சொட்டு நீருக்கு சில இடத்துலலாம் நிறைய நாசில் அடைக்கும், அந்த ஸ்கேல் படியும். அந்த மாதிரிக்கெல்லாம் சின்ன சின்ன கேட்ரேஜ் போட்டு பயன்படுத்தினா கூட நல்லா சொட்டு நீரில் வந்து அந்த உப்புலாம் படி பிடிக்க பிடிக்காது. ஸோ நல்லா ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும், செடியும் நல்லா ஊக்கமாக நல்லா வளரும். ஸோ யாராவது தேவைப்பட்டுச்சுன்னா கீழே நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நீங்களும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள், நாலு பேருக்கு இது பயனுள்ளதாக அமையட்டும். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களை வந்து மென்மேலும் சப்போர்ட் பண்ணுது. இப்பவும் சொல்கிறேன், உங்களுடைய உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டு தான் நம்மளுடைய உங்களுடைய ஆதரவு. நன்றி, வணக்கம் நண்பர்களே.